செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சந்திர கிரகணம் நிகழுது. இந்த சந்திர கிரகணம் அன்று இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. என்னென்ன அப்படின்னு வந்து இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். சந்திர கிரகணம் வந்து இரவு, அதாவது செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்தில் தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். எந்தெந்த விஷயம்லாம் வந்து இந்த சந்திர கிரகணம் அப்போ செய்யக்கூடாது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஜன்னல் கதவு எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு மூடிருங்க. அடுத்ததாக சந்திர கிரகணம் ஏற்படும் அன்று இரவு மூன்று மணி நேரத்திற்கு முன்பே நம்ம சாப்பாட்டை வந்து சாப்பிட்றணும். கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணத்துக்கு அப்போது வெளியில் போகவே கூடாது. அன்னைக்கு பௌர்ணமி அப்படின்றதால நிறைய பேர் பௌர்ணமி அன்று இரவில் ஆலய தரிசனம் செய்வாங்க. ஆனால் அன்னைக்கு சந்திர கிரகணம் அப்படின்றதால பௌர்ணமியாக இருப்பினும் ஆலயம் சென்று தரிசனம் செய்யக்கூடாது. கிரகணம் முடிந்து அடுத்த நாள் வீட்டை கூட்டி தொடச்சு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று தீர்த்தம் வாங்கி அந்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிக்கணும். அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே சாமி படத்தெல்லாம் தொடச்சி பூஜை செய்து, அதாவது சாமிக்கு நல்லபடியாக பூஜை செய்து அதற்கப்புறமா சமையல் அறைக்கு போய் சமைச்சு அந்த புதிய உணவை எல்லாருக்குமே பரிமாறிட்டு சாப்பிட்ணும். இதுதான் இந்து சாஸ்திரப்படி பின்பற்ற வேண்டியவை அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்கு. கண்டிப்பாக சந்திர கிரகணம் அப்போ இந்த ஒரு தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க.